நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆ மதன், உங்களுக்கு ஒரு கால் வந்தது.
ஆ எனக்கா?
ஆமா.
யாரு?
ஆ, கிண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து.
ஓ, எங்க அப்பாவா இருக்கும். என்னவா?
மிஸ்டர் வைரவராஜ்.
ஆமா, எங்க அப்பா தான்.
அவருக்கு ஐஜியா ப்ரமோஷன் கிடைச்சிருக்கான். சீரியஸா எடுத்துக்காதீங்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
யார் சொன்னது?
எது?
இந்த கிண்டி போலீஸ் ஸ்டேஷன் கதெல்லாம்
நரசிம்மன் சார் சொன்னாரு.
ஓ,
இந்த ஆபீஸ்ல அவருக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. Information is wealth. Boys படம் செந்தில் மாதிரி நம்ம நரசிம்மன் சார்.
அப்போ அவர்கிட்டே கேட்டுக்கிறேன்.
என்ன?
இல்ல, யாரை பத்தி எதனா தெரிஞ்சுக்கணும்னா?
என்ன பத்தி ஏதாவது தெரியணும்னா என்னைய கேளுங்க, மத்தவங்கள கேட்காதீங்க.
ஏன்?
ஆளுக்கு ஒரு கதை சொல்லி வைப்பாங்க. இந்த ஆபீஸ்லயே அதிகமான கதைகள் என்ன பத்தி தான் இருக்கு. வாசு எதுவும் சொல்லலையா? கண்டிப்பா சொல்லிருப்பான்.
இல்லையே, அவர் எதுவும் சொல்லியே.
போய் கண்டிப்பா சொல்லிருப்பான். நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணோன்னு ஒரு கட்டுக்கதை சொல்லிருப்பானே.
இல்ல, அப்படிலாம் சொல்ல, நான் கிளம்பிட்டா.
ஒரு நிமிஷம், நாளைக்கு ஃப்ரீயா?
ஏன்?
நாளைக்கு ஃப்ரீனா வெளிய போலாம். எக்ஸ்பிரஸ் மால் போலாமா? ஆனா என்ன மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம், நிறைய செலவாகும்.
என்ன விளையாடுறீங்களா?
இதெல்லாம் வாசு சொல்லலன்னு மட்டும் என்கிட்ட சொல்லாதீங்க.
மதன், நீங்க என்ன பண்ற?
இல்லண்ணே, கேண்டீன்.
வேலை நேரத்தில் ஓபி அடிச்சான்னு பிடிக்காது.
இல்லண்ணே, ஃபோன் வந்துச்சுன்னு சொன்னாங்க.
Office நம்பர்ல உனக்கு யார் ஃபோன் பண்றா?
அப்பா.
செல் நம்பர் இல்லையா?
இருக்குண்ணே.
அப்புறம் என்ன?
இல்லண்ணே, ஃபோன் வந்துச்சுன்னு சொன்னாங்க.
வந்துச்சு, ஆனா கட் ஆயிடுச்சு.
வந்தா என் எக்ஸ்டென்ஷனுக்கு கொடு.
ம், சரி.
வா.
ஹலோ, குட் மார்னிங் நெட்டெக், சொல்லுங்க. பாக்குறேன்.
நான் கரலையா?
அவங்க தானே.
அவங்க கூப்பிட்டா கூட இனிமே நீ பேசக்கூடாது.
சரிண்ணே.
நம்ம ரெண்டு பேரும் நடுவில் கோத்து விட்டுருவா.
புரியுதுண்ணே.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னதான் எனக்கு கல்யாணம் ஆனாலும் அவ என்னோட ஆளு.
அண்ணா,
சும்மா பார்த்தா கூட கடுப்பாயிடும் சொல்லிட்டேன்.
சரிண்ணே.
வேலையை மட்டும் பாரு.
ஷபா ஷபா பாபா பாபா ஷபா.
என்ன மாமா, எதிர்காத்துல ஓடி வந்த மாதிரி இருக்கு?
ஆமாப்பா, பெருங்களத்தூர் வரைக்கும் போயிட்டு வரேன். என்ன வெயில், மார்ச் மாசமே இவ்வளவு வெயில் அடிக்குதே. இன்னும் ரெண்டு மாசம் எப்படி தான் தாக்கு பிடிக்க போறனோ தெரியல.
ம், பேசாம லீவை போட்டு வீட்டுல இரு மாமா.
டேய்,
என்ன மாமா காமெடி பண்ணிட்டு இருக்க? அவர் வீடுன்னா ஏற்காடுலயா இருக்கு? அரக்கோணத்துல அடிக்கிற வெயிலுக்கு சென்னையிலேயே தேவல இல்ல மாமா?
டேய் வேணா.
வெயில்ல போனா என்ன, போன வேலை முடிஞ்சதுல.
எங்க முடிஞ்சது? நாலு மணி நேரம் உட்கார வச்சு பேசினான். கடைசியா என் ஒய்ஃபை கேட்காம எதுவும் செய்யறது இல்ல, அடுத்த வாரம் வாங்கன்னு சொன்னான். என் வாயில நல்லா வந்தது. திரும்பவும் அடுத்த மாசம் டார்கெட்ல துண்டு விழுந்தா இவனை தானே போய் பார்க்கணும்னு அமைதியா வந்துட்டேன்.
அட ஆமா மாமா, சேல்ஸ்ல இருந்தா கோவப்பட கூட முடியல, மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்க வேண்டியதா இருக்கு.
ம் ம்
போன வாரம் அந்த காப்பர் தலை என் காலேஜ் ஓனர் வீட்டுக்கு போனனே, அவன் நாயை விட்டு என்னைய கடிக்க விட்டான் மாமா.
ஆ. நீ என்ன சொன்ன?
என்ன சொல்வ? நாயை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க சார், ரொம்ப நல்லா கடிக்குதுன்னு நாயை பத்தி பாராட்டிட்டு அடுத்த வாரத்துக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாமா.
டேய், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறவதான் சேல்ஸ்ல பெரிய ஆளா வர முடியும்.
ஐயோ,
உட்காருங்க உட்காருங்க. உலகத்தோட தலை சிறந்த சேல்ஸ் டீமும் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. தெரியாம டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்ல. பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்க ஸ்டைலை பார்த்தா கம்பெனிக்கு சில பல கோடி ஆர்டர்களை பிடிச்சிருந்த மாதிரி தெரியுதே.
ஆஹா, பைக் மோகன் ரொம்ப கொலவெறியில் இருக்கானே. அன்பு, நீந்தி மாட்டிக்காத, ஃப்ளோட்டாவு.
என்னையா பதிலே காணா?
சார்,
இந்த வாரம் என்ன ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணீங்க? ஆடியோவே வரல.
எதுவும் கன்ஃபார்ம் ஆகல சார்.
எப்படி கன்ஃபார்ம் ஆகும்? Office கேண்டீன்ல அலவன்ஸ் சாப்பாடை சாப்பிட்டுட்டு கான்ஃபரன்ஸ் ஹாலில் குப்பர் அடிச்சு படுத்துருங்க. அப்பதானே டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும்.
ம், வாஸ்தவம் தான்
உங்களுக்கு எல்லாம் ஆப்பு வைக்க சொல்லி சேட்டு ஆர்டர் போட்டான் தெரியும்ல?
சார்.
சார்.
என்னையா சாரு, சேல்ஸ் டீம்ல நச்சுன்னு நாலு பொண்ணுங்களை டெம்பரவரியா இறக்க சொல்லியிருக்கான் சேட்டு, தெரியும்ல?
ஏன் சார்?
உங்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கதாயா? நீங்க இப்படியே தடையிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, அந்த டீமை கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்க டீமை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவான். அவங்க தனி டீம்யா. நேரா ரிப்போர்ட்டிங் என்கிட்ட தான், பாத்துக்கோங்க.
சார் என்ன சார் இந்த மாதிரி?
ஆமாயா, பொண்ணுங்க தான் சின்சியரா வேலை பார்க்குறாங்க. கிளைண்ட்டை பார்க்க போறோம்னு சொல்லிட்டு நடேசன் பார்க்கில் போய் தூங்க மாட்டாங்க. பொய் டெலிஃபோன் பில் கிளைம் பண்ண மாட்டாங்க. டார்கெட்டை கோட்டை விட்டுட்டு ஸ்கூல் லீவு, ஆடி மாசம் யாரும் கம்ப்யூட்டர் வாங்க மாட்டாங்கன்னு பொய் சொல்ல மாட்டாங்க. மொத்தத்தில் கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க.
சார் நாங்களும் கஷ்டப்பட்டு தானே சார் வேலை செய்கிறோம்
நீ கண்ணு முழிச்சு படிச்சன்றதெல்லாம் கம்பெனிக்கு தேவையில்ல, என்ன மார்க் வாங்கினன்றதான் முக்கியம்.
சார்.
யோ, எஃபர்ட் தேவையில்ல, ரிசல்ட் தான் முக்கியம். நீங்களாம் நல்ல ரெசியூம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மகளிர் அணி வந்தாதான் நீங்களாம் எவ்வளோ போங்கடிக்கிறீங்கன்றது இந்த கம்பெனிக்கு தெரியும். சரி, டீ காஃபி பிஸ்கட் எதுனா சொல்லட்டுமா?
டேய், என்னடா பைக் மோகன் இப்படி சொல்லிட்டு போறான்?
விடு மாமா, நம்ம ஏரியா தான் காஞ்சி போய் கிடக்கேன்னு நினைச்சேன். இப்பவாது சாமி கண்ணை திறந்துச்சே. நம்ம டீம்லயும் சில பல நமிதாக்கள் சில பல தமனாக்கள்லாம் வர்றது நல்லது தானே?
டேய், கம்பெனிக்கு வேணா நல்லதா இருக்கலாம்டா, ஆனா நமக்கு நல்லது கிடையாது.
டேய், இது என்ன துணி கடையா நின்ன இடத்துல விக்கிறதுக்கு? விழுப்புரம் வரைக்கும் பைக்ல போயிட்டு வரணும்டா. உன் தமன்னாவும் நமிதாவும் போயிட்டு வர முடியுமா? ஏன்டா மேல இருக்கிறவனுக்கு மண்டையில எதுவுமே கிடையாதா?
தப்பு மாமா, பொண்ணுங்க எதுக்கு அலையணும்? அப்படியே ஃபோன் எடுத்து hello sir, how are you sir, சாப்பிட்டீங்களா சார் அப்படின்னு ஆரம்பிச்சு, ஆக்சுவலி எங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் நாங்கன்னு வையேன், அவங்களே டெம்போலாம் எடுத்துட்டு வந்து இதெல்லாம் வாங்கிட்டு போயிட மாட்டாங்களா?
அப்புறம் நம்ம கிட்ட மட்டும் எதுக்குடா நாக்கு வெளியில வர்ற அளவுக்கு கேள்வி கேக்குறாங்க?
டேய், இவனுங்க நம்ம கிட்ட தான்டா கேள்வி கேட்க முடியும். பொண்ணுங்க கிட்ட கேள்வி கேட்டு பழக்கம் இல்லையே. போன் பண்ண பொண்ணு வாய்ஸ் நல்லா இருக்குன்னு எத்தனை பேர் பேங்க்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிருக்கான் தெரியுமா? எத்தனை பேர் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கான் தெரியுமா?
ஏதோ ஒண்ணு வெளியே சுத்துறாங்களோ இல்ல உள்ள இருக்காங்களோ, நம்ம நாலு இடம் அலைஞ்சிட்டு அப்படியே டயர்டு ஆபீஸ்க்குள்ள வரும்போது ஒரு நாலு பொண்ணுங்க நம்ம ஏரியாலும் இருப்பாங்கல்ல, அது போதும் மாமா.
அதுங்க இருக்கும், நீ இருக்க மாட்ட. டேய், அதுங்க ஈஸியா டார்கெட் அச்சீவ் பண்ணிடும். நீயும் நானும் ஏன்டா பண்ணலன்னு சொல்லிட்டு கழுத்தை புடிப்பான்டா பைக் மோகனு.
எனக்கு என்னவோ நம்மளை கழுத்தை பிடிச்சி தள்ள தான் இவங்க இவ்வளவு பிளான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்டா இந்த பொண்ணுங்களுக்கு தான் எங்க போனாலும் வேலை கொடுக்குறானுங்களே, அப்புறம் ஏன்டா இங்க வந்து நம்ம தாலி அறுக்கிறாளுங்க?
குஷ்டமாப்பா.
பயப்படாத மாமா, யார் வேணா வரட்டும், ஒன்னு அடிச்சுக்க முடியுமா சொல்லு?
ம்
சான்ஸே இல்லை.
டேய், ஏதாவது பண்ணுங்கடா. வயசான காலத்துல வேலை தேடி ஓட முடியல. போன மாசம் ஒரு கம்பெனிக்கு அப்ளிகேஷன் எடுத்துட்டு போனேன். அங்க அவன் வேலை யாருக்கு, உன் பையனுக்கான்னு கேக்குறான்டா. என்னடா சிரிக்கிறீங்க?
புரியுது மாமா, புரியுது.
என்ன புரியுது?
ரிட்டையர் ஆகிற வயசுல வேலை தேடி போனா கொஞ்சம் கடுப்பா தானே இருக்கும்.
அடி அட பாவிங்களா, ஆப்பு தக்கல்ல டிக்கெட் புக் பண்ணி தட தடன்னு வருது, இப்படி சிரிக்கிறீங்களேடா. ஆலயத்தம்மா, இந்த ஒரு தடவை என்னை காப்பாத்தி விட்டுருமா, இதுக்கப்புறம் உன்னை நான் தொந்தரவே பண்ண மாட்டேமா தாயே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மச்சான், நம்ம ரிஷியோட ரிலேட்டிவ் சினிமா ஸ்டண்ட் யூனியன்ல இருக்காராண்டா. அவர் அனுப்பிவிடுவா கேட்குறான்டா. கூட ஒரு அஞ்சு ஜிம் பாய்ஸ் வராங்களாம். ஆ மச்சான், ம் என்ன மச்சான் வேணாமா? ஓ, சிங்கிள்ஸ் என்ன ஆசைப்படுறியா? அப்புறம் என்னடா, இறங்கி பூந்து விளையாடுறா.
ஆ மச்சான், பசங்க தான் வெப்பன்ஸ் என்ன வேணும் கேட்டு நச்சரிக்கிறாங்கடா. இந்த ரிங்கு செயின், பஞ்ச் ரிங்கு, திருக்க வாள், சுருள் வாள், வேற ஏதாவது வேணுமா? மச்சான் வெட்டணுமா குத்தணுமா விவரமா சொல்றா. மச்சான் க்ளீனாக சொல்லிடணும். காயத்தோட நிப்பாட்டிக்கலாமா இல்லை கையை காலை எடுத்துடலாமா இல்லை மொத்தமாக முடிச்சிடலாமா?
டேய் வாயை மூடண்டா,
ஓ சாரி மச்சான், சீக்கிரட்லாம் ரொம்ப சத்தமாக சொல்லிட்டல. ஓகே ஓ ஓகே. ம்
ஓவரா கொட்டாத, புரியுதா?
மச்சான் மூஞ்ச பத்தியா சும்மா டர்ராக இருக்கு மச்சான். ஆ கால். ஆ ம் ஹலோ. ஆ ஓகே ஓகே வந்துட்டீங்களா? அலர்ட்டாக இருங்க. எனி டைம் அவங்கள அட்டாக் பண்ண வேண்டியது இருக்கும். என்னது இருபது பேரா? இருபது பேர் எதுக்கு வந்தீங்க? பத்து பேருக்கு தான் பேமெண்ட் தருவேன். சரி வெயிட் பண்ணுங்க மச்சான். பசங்க ரெடி ஆகிட்டாங்கடா. பசங்க பக்கத்தில் இருக்கானுங்க. ஒரு ரிங் குத்தா போதும், உடனே இறங்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறது நீ தான் சொல்லணும். சொல்லு மச்சான். ஆ மச்சான் என்னடா அடங்கவே மாட்டேங்கிறானுங்க. Hello ஆ ஆ ஓகே.
Sir good morning sir, எல்ஐசிலேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு ஏதாவது பாலிசி போடணுமா
ஆ போட்டுருங்க. வெள்ளை சட்டை வெஷ்டிலாம் போட்டு விருமாண்டி மீசையோட ஒருத்தன் இருப்பான்.
சார்? நான் எல்ஐசிலேருந்து பேசுகிறேன் சார்.
ஆ இன்னொருத்த பக்கத்தில் முடியும் வெட்டியிருக்க மாட்டான், தாடியும் வெட்டியிருக்க மாட்டான். அவனையும் நோட் பண்ணிக்கோங்க.
சார் பாலிசி போடுற விஷயம் பற்றி
போடலாம் போடலாம், முதல்ல ஆளை போடுங்க.
சார். ஆள் இல்லை சார், பாலிசி.
ரெண்டும் தான். இப்போ பாருங்க, என் பாலிசி என்ன தெரியுமா? ரத்தம் வரா வெட்டணும்.
உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா பணம் வரும் சார்.
ஆ சரி, எங்களால் யாருக்கா ஏதாச்சுன்னா எங்களுக்கு பணம் வருமா?
சார் நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க? நான் ஃபோனை வச்சிட்றேன்.
ஆப்ரேஷனுக்கு ரெடியா இருங்க. பாய். மச்சான் பசங்க ரொம்ப சூடாக இருக்காங்க, ஆளை கீழே மாற்றி போட்டுற போகிறாங்க. வா நம்ம மொட்டை மாடியில் பார்ப்போம். ம்
உங்க அப்பா மட்டும் வாசல்ல இருந்தாரு, ரொம்ப வருத்தப்படுவேன்.
மச்சான் அந்த சும்மாவில் என்னடா பண்ணுறது?
அப்பா, அப்பா நீங்க எங்க இருக்கீங்க?
வாசல்ல தாம்மா இருக்கேன்.
மச்சான், உன் மாமா நிக்கிறான். மச்சான், சண்டையா சமாதானமா சொல்றா? அதுக்கேத்த மாதிரி தான் நான் ரியாக்ஷன் கொடுக்கணும்.
மாமா.
ம்
ம்
டேய், உன் கண்ணில் நெருப்பு எரியுது மச்சான். செம்ம சண்டை இருக்கும் போல. மச்சான், நான் வேணா மேலே நின்று யார் நல்லா சண்டை போறீங்க பார்த்து சொல்லுவா.
டேய், கண்ட நேரத்தில் காமெடி பண்ணாத, கடுப்பாரு.
ஓகேடா, உனக்கு விழுறது எனக்கு விழட்டும்டா, நட்பு தானே முக்கியம். Ready, action.
மாமா பிரச்சனை வேணாம் மாமா.
நீ பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன்.
மாமா அதான் அடிச்சாச்சு இல்ல, விட்டுரு மாமா.
புத்தி வந்திருக்கான்னு பாப்போம்ல. அவனா ஓடிட்டா அவனுக்கு நல்லது, இல்லைன்னா உரைக்கிற மாதிரி ரெண்டு போட வேண்டியதுதான்.
வம்பு வேணாம் மாமா.
டேய் டேய், என்னடா பாக்குற? வாங்குறது போதாதா?
மாமா
டேய் என்னடா பாக்குற? முறைச்சா பெரிய இவனா நீ?
அப்பா
டேய் கார்த்தி, விட்றா.
வேணாம் மாமா, மாமா வேணாம் மாமா,
அப்பா வேண்டாம்ப்பா,
டேய் டேய்
பிரச்சனை வேணாம் மாமா, விடு
அப்பா
விட்றா.
மாமா, விடு மாமா,
விடுங்க. அப்பா
பாருமா எவ்வளவு திமிரா இருக்கான்னு.
விடு விடு மாமா.
ஏய், யார் சண்டைக்கு இழுத்தது? நீயா நானா?
டேய் பேசாதல, பேசாத.
அப்பா வேணாம்ப்பா, விட்டுருங்கப்பா ப்ளீஸ்
டேய் ஆபீஸ்ரா, அசிங்கமா இருப்போது, விட்றா.
விடுறா. ஊர்ல இருந்து வந்தா பெரிய நீயே.
உள்ளூர்காரனா பெரிய இவனாலே.
டேய் விடு விடு விடு.
என்னடா ஆம்பளை மேல கை விட பாப்போம். வைடா,
டேய் விட்றா விட்றா.
முண்டிட்டு வந்தல்ல, வா வாடா.
ப்ளீஸ் வேணாம்
டேய் விடுறா இன்னைக்கு அவனா.
டேய் விட்றா
வேணாங்க.
டேய் போடா, மொட்டை வரந்த இடத்து கட்டிக்கோ.
ஏய் வேணாம்.
மச்சான்.
அப்பா வேணாம்ப்பா, நம்ம போயிடலாம்
நீ ஏமா பயப்படுற? இவெல்லாம் பயந்தாங்கோலி பசங்க, வெட்டி சாச்சிட மாட்டேன். இன்னொரு வாட்டி வம்பு தும்முன்னு கேள்விப்பட்டேன் கொன்னுருவேன்.
ப்ளீஸ்ங்க, போங்க.
டேய் எப்பட்றா எப்பட்றா வாய் திறந்து பேசுறா? அப்போதுல இருந்து பாக்குறேன், உன் வேர்ல்டு கப் ஜெயிச்ச தோனி மாதிரி ஸ்மைலிங் ஃபேஸ்ல இருக்க. வாயை திறந்து சொல்லு மச்சி.
வேணாண்டா, நான் கடுப்பாயிருவேன்.
என்னடா?
ஒன்றும் இல்லை, நம்ம ஆஃபீஸில் Karthik Karthik உன் மானஸ்தன் தான். சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேலே அவனை காணோம். நீ அவனை பாத்தியா?
ம்
என்ன ஜோக்கா?
டேய் போடா.
டேய் புதுசா வெக்கலாம் வருது. வேணாம் மச்சான், நிஜமாவே வெறியாயிடுவேன், பாத்துக்கோ. டேய் அந்தர் பெட்டுன்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கேன்டா, ஆனா முதல் முறையா இப்பதான் நான் நேர்ல பாக்குறேன். அசிங்கப்படுத்திட்டேடா.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சொல்வடா, ஆனா உன் அரசியல நான் ஏன்டா அசிங்கப்படணும்?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சொல்வடா, ஆனா உன் அரசியல நான் ஏன்டா அசிங்கப்படணும்? டே டேய், காலையில இருந்து பாலாக்கம் பாபு, குரோம்பேட் குமார், மதுரை மனோகர், ரைமிங்ல பேர் வச்ச ரவுடிங்கெல்லாம் போன் அடிச்சு பேசி உன்னால அவுட் கோயிங் காம்போரோ தண்டமான தானே மிச்சம்.
ம் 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 ஃபோன் பில்க்கு வச்சுக்கோ.
என்னடா நக்கலா? வெறுப்பாத்தாடா, வெறியாயிடுவேன்.
ஓகே.
நீ எல்லாம் பெரிய இவன்னு உனக்காக பில்டப் கொடுத்து பில்டிங் கட்டி வாயெல்லாம் வலிக்குதுடா. உனக்காக நான் பேசின பஞ்ச் டைலாக்லாம் எழுதி வச்சா அஞ்சு ரஜினி படத்துக்கு யூஸ் பண்ணலாம்டா. என்னோட பஞ்ச் டைலாக்லாம் பிஞ்ச டைலாக் ஆக்கிட்டேடா.
என்ன மச்சான் பிரச்சனை உனக்கு?
என்னடா கஜினி சூர்யாமை புதுசா கேக்குற? ராஜி அப்பனை நீ வெட்டுவன் குத்துவன் நீ குதிச்ச குதியில எனக்கே இந்த பிபியே இன்னும் இறங்கலடா. டேய், ஒரே ஒரு அடி அடிச்சிருந்தா கூட என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும்டா.
ம் அடிக்கிறதா? அதுவும் ராஜி அவங்க அப்பாவையா? பெரியவங்களை மதிக்கணும்னு வீட்டில் சொல்லி தரலையா?
அட பாவி, அட பாவி, நீ எல்லாம் மனுஷனாடா? உன்னைய நம்பி வர சொன்னவனுங்களா இப்ப ஆட்டோ கன்வென்ஸ் அருவாவோட கேட்டு அடம் பிடிக்கிறானுங்கடா. சரிடா சரி, உனக்கு என்ன நல்லா சரி. வயசான வில்லேஜால அடிக்க துப்பு இல்ல, இல்ல சிரிப்பு வேற. ம்
மச்சான் நான் ஒன்று சொல்லட்டுமா? வன்முறையில் பெருசாக எனக்கு நம்பிக்கை இல்லை மச்சான்.
டேய் எனக்கு அழுகியே வருதுடா. இந்த அறிவு உனக்கு காலையிலே இருந்திருந்தா இன்னைக்கு நாலு நல்ல ஃபிகரோட நம்பர் வாங்கியிருப்பேன்டா. அது எப்படிடா அந்த ஆளை அடிச்சு பின்ன போற மாதிரியே பில்டப் கொடுத்த, வெளியில வருமா வில்லா மாதிரி வளைஞ்சிட்டியே. டேய் நீ இந்த பக்கம் புலிமே வர, அந்த ஆள் அங்க கடாமிசியோ நிக்கிறான். கடிச்சு கொதற போறேன்னு பார்த்தா உரும்ப கூட இல்லையேடா. சரி உரும்ப வேணாம், இரும்ப கூட இல்லையேடா. புலி மாதிரி போன அந்த ஆளை பார்த்தோம் மியா மியான்னு ஒரு சத்தம் கொடுத்த பாரு, அங்க நிக்கிறடா நீ. என்ன அசிங்கப்படுத்திட்டடா. போதும் மச்சான் போதும், இது எனக்கு நல்ல பாடம். ஆனா ஒண்ணுடா, காந்திக்கு அப்புறம் கரெக்டா அகிம்சை யூஸ் பண்ணி பலன் அடைஞ்சது நீ தான்டா.
என்ன மச்சான் சொல்ற?
டேய் நீ நடிச்சா நாங்க நம்பிடுவோமா?
எனக்கு புரியல மச்சி.
டேய் நான் லூசு தான்டா, லூசு தான். ஆனா நீ நினைக்கிற அளவுக்கு தெய்வ திருமகள் விக்ரம் அளவுக்கு இல்லடா.
எரிமலையா கொதிச்ச நீ அந்த ஆள் பக்கத்துல வந்ததும் சபரிமலைக்கு மாலை போட்டமே ஆனியே, அதுக்கு என்ன காரணம் எனக்கு தெரியாதா?
மாமா மச்சான்.
என்ன நோமா, நீ இந்த விருமாண்டி பக்கத்துல போனதும் அந்த கிராமத்து பையங்களை உன்னை கண்ணாலே கெஞ்ச, நீ பதிலுக்கு கண்ணாலே அவளுக்கு ஓகே சொல்ல பார்த்தேன்டா, எல்லாத்தையும் பார்த்தேன்.
அப்படியா? அப்ப அந்த பொண்ணு அங்கேயா இருந்துச்சு?
டேய், ஒரு சிவாஜி ஒரு கமலஹாசன் போதும்டா, நீ எல்லாம் போட்டி போட தேவையில்லடா.
சத்தியமா அந்த பொண்ணு அங்க இருந்ததை நான் கவனிக்கல மச்சான்.
அடங்கடா. ஆனா ஒண்ணு மச்சான், ரஜினி கமல்ல இருந்து தனுஷ் வரைக்கும் திரும்பி அடிச்சுதான்டா ஹீரோ ஆயிருக்காங்க. ஆனா அடிக்காம திரும்பி வந்து ஹீரோவான ஒரே ஆள் நீ தான்டா. டேய், நீ பயந்துதான் கிளம்பிட்டேன்னு அந்த முட்டாள் மீசை நினைச்சிட்டு இருக்கான். ஆனா மீசையே இல்லாம அவன் பொண்ணை மடக்கிட்டன்ற விஷயம் எனக்கு மட்டும்தான்டா தெரியும். உனக்கு அந்த பொண்ணு மேல ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஏதோ வந்துருச்சுடா. அதான் தொடர்ந்து எல்லாமே சீரியல் மாதிரி சீரியஸா நடக்குது. டேய், உனக்குள்ள ஏதோ இருக்குன்னு முன்னாடியே தெரியும்டா. ஆனா அந்த பொண்ணு மனசுக்குள்ள பட்டர்ஃபிளை பறந்த மேட்டர் நான் கொஞ்சம் எதிர்பார்க்காதடா.
டேய், அப்படிலாம் எதுவும் இருக்காதுடா.
இல்ல மச்சான், நீ அவங்க அப்பனை பொழைச்சி போட்டுன்னு விட்டு கிளம்புனப்போ அவ கண்ணை நீ பாக்கலையே, அதுல ஏதோ இருந்துச்சு மச்சி. அவ திரும்பி திரும்பி பார்த்துட்டே போனதை நீ பார்த்துருக்கணுமே. அந்த பார்வையில ஒண்ணு தெரிஞ்சுச்சு மச்சி.
போட,
சீரியஸா தான்டா. பாத்தியா, போன் கூட அடிக்குது.
கால் வந்து அடிக்கதான்டா செய்யும், எடுத்து பேசு.
ஹலோ, நான் இங்கதான் சார் இருக்கேன். வரேன் சார்.